ஆ சொல்லுமா. எப்பம்மா? கையில் காசு இல்லாத நேரம் பார்த்தா இந்த மாதிரி நடக்கணும். ஐயோ, ஏற்கனவே ஓனருக்கு 2000 ரூபா கொடுக்கணும்மா. நேற்று சம்பளம் கேட்டது கூட சத்தம் போட்டாருமா. சரிம்மா, பார்த்துட்டு வரேம்மா.
என்னண்ணே ஆச்சு?
வீட்டில் மக பெரிய பிள்ளை ஆயிடுச்சு தம்பி. இந்த நேரம் பார்த்து கையில் காசு இல்லை.
இந்தானே. என்னண்ணே யோசிக்கிற? பிடினே.
கடவுள் மாதிரி உதவுனதுக்கு ரொம்ப நன்றி தம்பி.
நெய், பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதனே. நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ உதவ மாட்டேனே. மனுஷனுக்கு மனுஷன் தானே உதவணும். போனேன், போய் பிள்ளைய பாருனே. போனேன், ஓனர்கிட்ட நான் சொல்லிக்கிறேனே. போனேன்.